இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை பதினாறு ஏப்ரல் செவ்வாய்க்கிழமை. இன்று துவிதிகை, கார்த்திகை நட்சத்திரம். இன்று கார்த்திகை விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் புளிப்பு, ரிஷபம் இனிப்பு, மிதுனம் வெற்றி, கடகம் சுபம், சிம்மம் கவலை, கன்னி வரவு, துலாம் பயம், விருச்சிகம் புகழ், தனுசு போட்டி, மகரம் மேன்மை, கும்பம் ஆக்கம், மீனம் மகிழ்ச்சி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.